எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் பார்க்கக்கூடியது விசுவாவசு வருடத்தில், அதாவது இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது புத்தாண்டு பலன்களும், மற்றும் அதாவதுன்றது மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி பலன்களையும், அடுத்தது மே மாதம் 14ஆம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களையும், அடுத்தது மே மாதம் 18ஆம் தேதி ஆகக்கூடிய ராகு கேதுடைய பலன்களும், இதை நாலும் ஒரு காம்போவாக வச்சு நம்ம கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம இந்த பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த புத்தாண்டில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த நாலு, அதாவது இந்த 3 கிரக பயிற்சியும் இந்த புத்தாண்டு பலன்களும் இது நாலும் கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணம் பார்த்திங்க அப்படின்னா சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவதுன்றது திங்கட்கிழமை அதிகாலையில். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், துலா ராசியில், மீன லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில், அதாவது 192 டிகிரியில் தான் இந்த உடைய விசுவாவசு வருடம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது சனி பெயர்ச்சி, மார்ச் மாதம் 29 2025 வருடத்தில் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போ எந்த டேட்டிலிருந்து எந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2025 வருடம் இன்றைக்கி வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதியில் இருந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் தேதி 6வது மாதம் 2027வது வருடம் வரைக்கும், அப்போ 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மீன ராசியில் தான் இருக்க போகிறார். அப்படி இருக்கக்கூடியவர் உங்கள் ராசிக்கு, அதாவது 8வது வீட்டில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ 9வது வீட்டுக்கு போயிட்டார். அப்போ அஷ்டமத்து சனியாக இருந்தவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய சனியாக இன்றைக்கி வந்து வராரு. இப்படி வரக்கூடிய இந்த காலகட்டம் 2 வருஷம் 2 மாதம் 5 நாள் சனி பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சனி பகவான் ஒரு 2.5 வருட காலமாக கடகராசியை வச்சு செஞ்சிட்டாருன்றது உண்மை. அதாவது மறுஜென்மமே எடுத்துட்டீங்க, அவ்வளோ கஷ்டம், பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், தொழில் முடக்கம், கொடுத்ததை வரல, வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியல, நல்ல வேலை இல்லை, நல்ல நிம்மதியான சாப்பாடு இல்லை, மொத்தத்தில் நம்பிக்கை நினை கெட்டு போச்சு. இதில் நிறைய பேருக்கு விபத்து, இதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கெட்ட பேர், அவமானங்கள், மொத்தத்தில் என்னென்ன சந்திக்கக்கூடாதோ எல்லாமே பார்த்துட்டீங்க இந்த 2.5 வருட காலமாக கடகராசிக்காரங்க.
கிட்டத்தட்ட குரோதி வருடம் அப்படின்னா அவ்வளவு கஷ்டம் பட்டுட்டீங்க. ஏதோ இந்த குரோதி வருடத்தில் முடிஞ்சு இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய நேரத்திலையாவது நமக்கு கடவுள் நல்ல வழி கொடுப்பாரா அப்படின்னு எதிர்பார்த்த கடகராசிக்காரங்களுக்கு சாமி சத்தியமாக சொல்கிறேன், அருமையாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போக போகிறீங்க. இது வரைக்குமே தப்பாக நினைக்க வேண்டாம், ஒரு நாய்ப்படாத பாடுபட்டுட்டீங்கன்றது தான் உண்மை. இதில் நல்லா இருந்தவங்க ஒரு 10% பேர் தான். 90% பேர் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி இழந்து, சந்தோஷத்தை இழந்து, காசு பணத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, வாழ்க்கையில் ஒன்று பிச்சை ஒன்று எடுக்கலை, அவ்வளோ கஷ்டமெல்லாம் பட்டு இன்றைக்கி போதுண்டா சாமி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு வந்த காலம்தான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி. ஏன்னா அப்போ தான் இந்த சனி பெயர்ச்சாகிறார். அப்போ இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025லிருந்து 2027வது வருடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமோகமாக ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ இது வரைக்கும் மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செய்துக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே மற்றவங்க உங்களுக்கு வேலை செய்ய போகிறாங்க. அந்த ஒரு காலகட்டம் கடகராசிக்கு இப்போ மாறுது. அப்போ முழுக்க முழுக்க இந்த சனி பெயர்ச்சி யாருக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ, முதல்ல கடகராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா பிடிச்ச இந்த அஷ்டமத்து சனி இருக்குது பார்த்தீங்களா, அவன் 7.5 வருஷத்தில் கொடுக்குற கஷ்டத்தை அஷ்டமத்து சனின்றது 2.5 வருஷத்துலேயே கொடுத்துட்றான். அப்போ இந்த 2.5 வருஷமாக நிறைய பேருக்கு இதுதான் அனுபவிச்சுங்கன்றதெல்லாம் கிடையாது. அப்படி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம், எவ்வளவோ பிரச்சனை பார்த்துட்டீங்க. இதிலிருந்து இப்போ வெளியில் வர காலம் உங்களுக்கு இப்போ பாக்கிய சனியாக வரக்கூடிய காலம். நிறைய பேருக்கு இந்த வீடு வாசல் கட்ட முடியாமல் சிரமப்பட்டவங்களுக்கு இப்போ வீடு வாசல் கட்டுற யோகம் உண்டு. நிறைய பேர் கட்டிட்டு பாதியாக போட்டு வச்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் எடுத்து கட்டுற யோகம், சொந்த மண்ணில் உட்காரக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ சொந்த மண்மனையில் உட்கார போகிறீங்க, தொழிலில் சாதிச்சு காட்ட போகிறீங்க, படிப்பில் நல்ல பேர் மதிப்பு மரியாதை வாங்க போகிறீங்க, படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் எப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்க மனசார சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கை இதுக்கு மேலே சூப்பராக இருக்க போகுது. இந்த அஷ்டமத்து சனி என்னைக்கு உங்களுக்கு முடிஞ்சதோ அதிலிருந்தே உங்கள் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? அப்போ 100% உங்களுக்கு உங்களோட உழைப்புக்கு தகுந்த உயர்வையும் வயசுக்கு தகுந்த வளர்ச்சியும் இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் 29க்கு மேலே உங்கள் வாழ்க்கை தரம் உங்களுக்கு மாறப்போகுது. உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி. சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். கிட்டத்தட்ட மே மாதம் 14ஆம் தேதி. அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதி 2025வது வருடத்தில் இருந்து அடுத்தது 2026வது வருடம் இன்றைக்கி 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு உட்காரக்கூடிய காலம் 1 வருடம் 17 நாட்கள் மிதுன ராசியில் குரு உட்கார போகிறார். அப்போ உங்கள் ராசிக்குன்றது குரு பகவான் 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு குரு வராரு. அப்போ குரு பயிற்சி நல்லா இருக்குதா அப்படி பார்த்தா சாமி சத்தியமாக உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இல்லை. ஏன்னா லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ விரயஸ்தானத்துக்கு வராரு. ஏன்னா 12ஆம் இடத்துல வந்து உட்காரக்கூடிய எந்த கிரகமும் வேலை செய்யாது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அப்போ யார் நம்ம நல்லவர்னு சொல்கிறோமோ குரு பகவான் அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வராரு. அது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய குரு பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்போ அந்த குரு பகவான் செய்ய வேண்டிய வேலை சனி பகவானே உங்களுக்கு சேர்த்து செஞ்சிருவார். ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது ராகு கேது பயிற்சி. அந்த ராகு கேது பயிற்சின்றது வைகாசி மாதம் 4ஆம் தேதி ஆகிறாரு. வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் அதாவதுன்றது மே மாதம் 18ஆம் தேதி குரு பயிற்சி மே மாதம் 14ஆம் தேதி, ராகு கேது பயிற்சி வந்து மே மாதம் 18ஆம் தேதி. அப்போ இந்த பார்த்துட்டிங்கன்னா 2025வது வருடம் மே மாதம், அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகும்போது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2026வது வருடம் இன்றைக்கி வந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ராகு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவானும் உட்காராரு. அப்போ உங்கள் ராசிக்குன்றது 9ஆம் இடத்துல இருந்த ராகு 8ஆம் இடத்துக்கு வராரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்தவர் 2ஆம் இடத்துக்கு வராரு. அப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு ஒரு 50% நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கலாம். 50% தான் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அப்போ காரணம் என்னென்னா உங்களுக்கு அஷ்டம ராகுவாக வராரு பார்த்தீங்களா, பெருசாக ஒன்றும் பலன் கொடுக்க மாட்டார். அஷ்டம ராகு, இப்போ நம்ம அஷ்டமத்து சனி, அஷ்டம குரு, அஷ்டம ராகு, இந்த மாதிரி அஷ்டம ராகுல வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு திசா புத்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஆனால் அதே மாதிரி இப்போ ஒரு விஷயம் என்னென்னா நம்ம வாழ்கிறதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம். ஆனால் கெட்டு போயிட்டோம் அப்படின்னா அது காரணமே 4 4 காரணம் தான். ஒரு சுய ஜாதகத்தில் அந்த 4 காரணம் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா எந்த சக்தியாலையும் எந்த கிரகத்தினாலையும் நம்மளை அழிக்க முடியாது. அந்த 4 காரணம் என்ன அப்படின்னா ஒரு மனிதனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறது யாருன்னா திசா புத்தி அந்தரம், இது ஒன்று. ரெண்டாவது தோஷம், ஒரு மனிதனோட அழிவுக்கு காரணம் தோஷம்தான். மூணாவது சுற்றி இருக்கக்கூடிய இந்த மனுஷாக்கள் வகையில் இருந்த போட்டி பொறாமை சதி சத்ருக்கள்.
நாலாவது தான் இந்த மாதிரி இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, இந்த மாதிரி அர்த்தாஷ்டம சனி, கர்ம சனின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இப்போ தான் நீங்கள் வந்து அஷ்டமத்து சனியிலிருந்து வெளியில் வரீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 3 விஷயம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கா, திசா புத்தி தோஷங்கள் இல்லாமல், சுற்றி போட்டி பொறாம சத்ருக்கள் இல்லாமல் நம்ம நல்லா இருக்கிறோமா அப்படின்றத மட்டும் நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே உங்களை காப்பாற்றுறவர் முதல்ல யாருன்னா சனி மட்டும்தான். இதில் யாருமே மறுக்கவே முடியாது. சரிங்களா? சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அள்ளி கொடுக்க போகிறார். இது வரைக்கும் எப்படின்னா கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார், இதுக்கு மேலே உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அடைஞ்ச காலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மறு ஜென்மமே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? கண்டிப்பாக இதுக்கு மேலேன்றது வந்து உங்களுக்கு அதாவதுன்றது தொழிலில் மாற்றம் நடக்க போகுது. அதே மாதிரின்றது குடும்பத்துக்குள்ளார ஒரு நிம்மதி சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. தன்னுடைய மண்மனை வேலைகள் சார்ந்தது அது எல்லாமே பூர்த்தி அடைய போகுது. பட்டம் பதவிகள் எதிர்பார்க்குற கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தோஷங்கள் உங்களுக்கு இதெல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? தயவு செய்து குரு பயிற்சி நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நம்ப வேண்டாம். ராகுகேது பயிற்சின்றது 50% நல்லா இருக்குது, 50% சரியில்லை. ஆனால் சனி பயிற்சின்றது 100க்கு 100% உங்களுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடம்தான் புத்திரக்காரகன், புத்திரஸ்தானம். அவர் எங்கே இருக்கிறாரு? அந்த 5வது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம், குருவோ சனியோ இருந்தால் தாமதமாகும். அதனால் உங்கள் லக்னத்துக்கு 5வது ராசி எந்த ராசின்னு பாருங்கள், அந்த வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். அது வந்து அவர் ஆட்சியாக இருக்கிறாரா, நீச்சமாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா, எப்படி இருக்கிறாருன்னு கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு தகுந்த பலன்கள் தான் கொடுப்பாரு. அதே மாதிரி உங்கள் லக்னத்துக்கு 7வது ராசி எந்த ராசின்னு பாருங்கள், அந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு பாருங்கள். அவர் தான் உங்களுக்கு கலஸ்தரக்காரகன். அவர் வந்து நல்ல இடத்துல இருந்தாருன்னா நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்தான். சரிங்களா? அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடத்துக்கு 11வது ராசி, உங்கள் லக்னத்துக்கு 11வது ராசி எந்த ராசின்னு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு லாபஸ்தானம். பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம ராசிக்கு பலன் சொல்லும்போது ராசி வச்சு நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் சுய ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே பொது பலன் உங்களுக்கு 100% சனி பெயர்ச்சி நல்லா இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அந்த கிரகத்துக்கு அதிபதிகள் எங்கே இருக்கிறாங்க அதுக்கு தகுந்த வேலைகள் தான் செய்யும். சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. மொத்தத்தில் உங்களுக்கு பிடிச்ச சிரமம் எல்லாம் போச்சு.
விலகி போச்சு, நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இதுதான் நீங்கள் மறக்க முடியாத ஒரு தருணம். சரிங்களா? சரி நேயர்களே, நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர வேறு ஏதாவது கமெண்டில் நீங்கள் சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.